எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வந்து சதீஷ்குமார். நான் வந்து உமாராணி ஹாஸ்பிட்டலில் வந்து எனக்கு இந்த கால் லெகமெண்ட்டில் வந்துட்டு ஜெவ்வு டேர் ஆகிட்டு இருந்தது. அதை வந்துட்டு நான் முதல்ல எனக்கு இது நடந்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா போன வருஷம் டிசம்பர் மாதம் நைன்டீன் அன்றைக்கி நான் கபடி விளையாடி ஸ்லிப் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் நான் நல் நார்மலாக நல்லாவே தான் நடந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் ஜாப்புக்கு போனதுக்கப்புறம் திரும்ப எனக்கு இந்த பிரச்சனை வந்தது. அப்போது நான் சென்னையில் ஒரு டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணேன். கன்சல்ட் பண்ணும்போது எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. எம்ஆர்ஐ எடுத்துகிட்டு அதில் வந்து எனக்கு இந்த லெகமெண்ட்டில் இந்த ஜவ்வு மெயின் ஜவ்வு வந்து டேர் ஆகிருக்குது, அது வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அங்கேருந்து எனக்கு வந்து உமாராணி ஹாஸ்பிட்டல் முன்னாடியே தெரியும், ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி இருந்தே எனக்கு தெரியும். அங்கே வந்து டேரெக்டாக இங்கே இருக்கிற மேனேஜர் மேம்க்கு நான் ஃபோன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு இந்த வாட்ஸ்அப்பில் அங்கே அந்த ரிப்போர்ட்ஸை நான் அனுப்பிச்சதும் சாரை வந்து பார்க்க சொன்னாங்க. சாரை வந்து பார்த்தேன். அங்கே வந்து நிறைய பணம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நான் ஆல்ரெடி இங்கே முன்னாடி இங்கே வந்திருக்கிறதுனால இவங்ககிட்ட கன்சல்ட் பண்ணும்போது நான் உங்களுக்கு காப்பீட்டிலே பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி காப்பீட்டில் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து ஜஸ்ட்டு இன்றைக்கி த போன மண்டே தான் வந்து எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணாங்க. பண்ணிவிட்டு நான் டியூஸ்டே ஈவினிங்கே நான் நடந்துட்டேன். இன்றைக்கி வந்து மூணாவது நாள் ஆகுது. நான் நல்லா இப்போ நல்லா நடக்கிறேன். நான் ஆப்ரேஷன் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடியே நான் நடந்துட்டேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே இப்போ இன்றைக்கி வந்து மூணாவது நாள் ஆகுது. இன்றைக்கி டிஸ்சார்ஜ் நான் கேட்டிருந்தேன், டிஸ்சார்ஜ் தரல. நாளைக்கு டிஸ்சார்ஜ் தரேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நல்லா க்யூர் ஆகட்டும், நீங்கள் நல்லா நடந்து போகலாம், ஸ்டிக் எதுவும் பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே டாக்டரோட அணுகுமுறையெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் வந்து டாக்டர் பிஎஸ் சிவகுமார் அவர் வந்துட்டு ஒரு நான் ஒரு டாக்டர் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறது கிடையாது. சாதாரண ஒரு மனிதனாக வராரு. ஒரு ஏழ்மையான தன்மையில் எல்லாருக்கிட்டேயும் பேசி இங்கே நிறைய இப்போ எவ்வளோ பிரச்சனை அவங்களுக்கு இருந்தாலையும் அதை அவங்களுக்கு காட்டிக்காமல் நல்லா இருக்குன்னு சொல்லி அது அவங்களுக்கே தெரியாமல் அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி நல்லா அனுப்புகிறாரு இங்கே. அது ஒரு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சிவகுமார் சார். நான் முன்னாடி இருந்து நான் ஒரு என்னோடய பாட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த முதுகு எலும்பில் வந்துட்டு அவங்க நிறைய இப்போ அவங்களுக்கு வந்து எயிட்டி ஏஜ், அவங்களுக்கு வந்து இந்த முதுகு எலும்பு வந்து சி சின்ன அங்கே அவங்க ஏஜாக இருக்கும்போது வந்து ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்திருக்கு. அந்த இப்போ வந்து அந்த முதுகுத்தண்டு வந்து கொஞ்சம் வளைஞ்சிடுச்சு. அப்போ அந்த ட்ரெயின் அந்த நேரத்தில் வந்து நிறைய வலி அவங்களுக்கு. அதனால் நான் தான் அங்கே கூட்டிகிட்டு வந்து நான் தான் பண்ணேன். இங்கே தான் இந்த ஹாஸ்பிட்டலில் தான் பார்க்கும்போது அவங்களுக்கு வயசு அதிகமானதுனால பிளட்டெல்லாம் உடம்புல இல்லை, உடம்பு ஸ்ட்ரென்த் இல்லைன்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இதே ரூமில் தான் இங்கே தான் டென் டேஸ் இருந்தோம் நாங்கள். நானும் அப்போ இங்கே தான் இருந்தேன் என் பாட்டி கூட. டென் டேஸ் இருந்ததுக்கு அப்புறமாக்கா இப்போ என் பாட்டி நல்லா நடக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னோடய வீட்டு பக்கத்துலேயும் ஒரு பெரியவர் சைக்கிள்லேருந்து கீழே விழுந்துட்டார். அவரும் வந்துட்டு இந்த இடுப்பில் இருக்கிற ஜ பால் ஒன்று அவருக்கு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதுவும் வந்துட்டு இங்கே தான் பண்ணோம். அவரும் இப்போ நல்லா இருக்கார். இங்கே இருக்கிற தூய்மை தூய்மையான பகுதி இங்கே எல்லாம் நல்லா க்ளீனாக வச்சுக்கிறாங்க. நைட்டில் வந்துட்டு மஸ்கிட்டாஸ் கொடுக்குறாங்க, குட் நைட் கொடுக்குறாங்க. இங்கே இருக்கிற ஸ்டாஃப் சிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நேரத்துக்கு வந்து டேப்லெட் கொடுக்குறாங்க, ஊசி போடுறாங்க, வலி இருக்கா இல்லையான்னு செக் பண்ணினே இருக்காங்க, பல்ஸ் ரேஷியோ பார்க்குறாங்க.
அதுக்கப்புறம் இந்த ஃபிசியோதெரப்பிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப நம்மளை ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நாம் நடக்கணும், நாம் நல்லா ஃபிசியோ வந்து பண்ணாமல் இந்த மிஷினெல்லாம் போட்டு பண்ணாமல் நாம் நல்லா நடக்கணும்னு சொல்லி நம்மள நம்மளோட இதுலேயே வந்து கண்ட்ரோல்லையே நாமளே பண்ணுற மாதிரி நிறைய நமக்கு ஹெல்ப் பண்ணி நம்மளை நடக்க வைக்கிறாங்க. எனக்கு இங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டரோட அந்த ஏழ்மையான தன்மையை எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு ஃபிசியோதெரப்பிலையும் வந்துட்டு நிறைய இங்கே இருக்கிற ஸ்டாஃபுங்களோட நிறைய ஒத்துழைப்பெல்லாம் இங்கே நிறைய இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலையும் வந்துட்டு மேனேஜர் மேம் வந்து மேனேஜர் மேம் லெவல்லேருந்து இந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு இங்கே வந்து கன்சல்ட் பண்ணுறாங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு, எதுன்னு யாராவது எதுனா பண்ணுறாங்களா, ஒழுங்காக செய்கிறாங்களா இல்லையான்னு சொல்லி இங்கே வந்து நல்லா நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாங்க. வர பேஷண்ட்டுங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு இது கொடுக்குறாங்க இங்கே. ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எனக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டில் வந்து வெளியில் நான் சர்ஜரி பண்ணுறதுக்கு நிறைய செலவாகும்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்திருந்தேன். இங்கே வந்ததுமே சார் வந்துட்டு அவ்வளோலாம் தேவைப்படாது, நம்ம காப்பீடு திட்டத்தில் வந்து காப்பீடு திட்டத்தில் பண்ணலாம், நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், வந்துச்சுன்னா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி காப்பீடு திட்டத்தில் பண்ணார். பண்ணிவிட்டு இப்போ நான் நல்லா நடக்கிறேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடியே நடந்தேன். அப்போவே எனக்கு ஒரு மகிழ்ச்சி தான். ஒரு த்ரீ டேஸில் இன்னும் நான் ரொம்ப நல்லா நடக்கிறேன். சாருக்கு ரொம்ப thanks.